மோடி அவர்கள் சென்னை வராங்க, மோடி அவர்கள் வராங்க. ஸோ என்டிஏ கூட்டணி இருக்கிற தலைவர்கள் எல்லாம் மேடை ஏற்ற போறதா சொல்றாங்க. மேலும் என்ன கட்சிகள் வந்து வாய்ப்பு?
வந்தா தெரியும் உங்களுக்கு. என்டிஏ தானே. இப்பதானே நேத்து காலையில இருந்து பத்தரை மணில இருந்து நைட் பத்தரை வரைக்கும் மீட்டிங் போயிருக்கு எங்களுக்கு. ஸோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு. என்டிஏ மீட்டிங் ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி முதல் எங்களுடைய இந்திய ஜனநாயக கூட்டணியோட இது இருக்கு.
கரூர் சம்பவம் விஷயமா நேற்றைக்கு விஜய் வந்து விசாரணைக்கு பொறுப்பு இருக்காரு. தொடர்ந்து அவரை தொடர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் வந்து சம்மன் நடந்திருக்கு. அது அனுப்பப்பட்ட சம்மன் என்னன்னா, இவருடைய நிகழ்ச்சிக்காக வெளிநாட்டில் இருந்து பணங்கள் பெறப்பட்டதா கூடிய ஒரு சம்மன் பார்க்குறீங்க.
நம்ம அதுல ஒன்றும் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து சிபிஐ பொறுத்த வரைக்கும் it's independent body. Court இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இந்த விஷயத்துல ஒரு விஷயம் ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுல ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி விசாரணை கூப்பிட்றாங்கன்னா I think Vijay நல்லா கோஆப்ரேட் தான் பண்ணிட்டு இருக்காரு. விசாரணைக்கு போக மாட்டேன்னா சொல்லவே இல்லை, அவர் கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை விசாரணை நடக்குதுன்னு அது எப்படி இருக்கணுமோ அதை போட்டும்.
மேடம், அதே போல தற்போது விஜய்க்கு வந்து ஒரு நடிகராக தான் அந்த திரைப்படம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நடிகர் சங்கத்துல இருந்தோ எங்கிருந்தோ அவர் ஒரு ஆதரவான குரல் எப்படி இருக்கும் அதனால நம்ம பார்க்கணும். எப்படி பாக்குறீங்க நடிகர் சங்கம்? ஏன்னா அவர் உச்சபட்ச நடிகர், அவருக்கே ஒரு நடிகர் சங்க ஆதரவு இல்லாத போது மக்கள் சிறு நடிகர் போயிட்டு இருக்காங்க.
அது எப்படி அதை பார்க்க முடியும்? நடிகர் சங்கத்திலிருந்து எப்படி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும்? நீங்க வந்து நடிகர் சங்கம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா நாங்களே போய் சப்போர்ட் பண்ணுவோங்கிறது கிடையாது. நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னா அப்போதான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாதான் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியும். அவ்வளவுதானே இருக்கு.
இந்த விஷயம் வந்து அதாவது மலையாள சாரி தெலுங்குல இருக்கக்கூடிய கேசரி படம் தான் தமிழ்ல உங்களுக்கு ரீமேக் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ஈஸியா கிடைச்ச சென்சார் கூட இதுக்கு வந்து தாமதமாக வந்து ஒரு அரசியல் காரணங்களால பார்க்கப்படுது.
இது ஜனநாயகன் யாராவது பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேன். நான் இல்ல வெளியில உட்காந்துட்டு இந்த மாதிரி கருத்து சொல்றதுக்கு யார் யார் உட்காந்துட்டு இருக்காங்க யூடியூப் முன்னாடி, அவங்க பார்த்தாங்களா? பார்க்காமலே நீங்க ஏன் முடிவுக்கு வர்றீங்க? இப்போ சென்சர் போர்ட்ல அதை கிளியர் பண்ணலைன்னா நிச்சயமாக அங்க சென்சிட்டிவிட்டிஸ் இருக்கும், அவங்க அதை பார்த்துட்டு வேண்டாம்னா சொல்லியிருப்பாங்க. இதே ஜனநாயகத்தை மட்டுமல்ல, நீங்க பராசக்தி சொல்லும் போது அதுக்கு வந்து சிபிஎஃப்சில இருந்து தடை இருக்குன்னு சொன்னாங்க, வந்துச்சு, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து ரெட் ஜெயண்ட் அத்தனைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிய வச்சது யாரு? உங்க கூட்டணியில இருக்கிறது காங்கிரஸ் தானே. கூட்டணியில இருந்து இந்த ஜனநாயகத்துக்கு மட்டும் இல்ல, நீங்க வந்து பராசக்தியை பேன் பண்ணணும் ரிலீஸ்க்கு அப்புறம், பார்த்ததுக்கு அப்புறம். இந்த மாதிரி படம் பார்க்காமயே ஒரு முன்னாடியே உட்காந்துட்டு நானும் கேமரா முன்னாடி நின்றுட்டு பேசுவேன், கருத்து சொல்றவங்களும் இப்போல்லாம் எல்லா இடத்துல காளான் வளரும் பாருங்க, ஒரு மழை வந்தோடனே அந்த மாதிரி எல்லா இடத்துல வளர ஆரம்பிச்சுட்டாங்க. படம் வரட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
மேடம், பராசக்தி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு, அதாவது காங்கிரஸ் எதிராக இருக்கிறதுனாலதான் அந்த படக்குழு கூட்டு எல்முருகன் அதை மோடி தலைமையில வந்து குழு கூட்டு கருத்துக்கள் கூறப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் எல்லாருடைய கருத்துக்கு சொல்றதுக்கு அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு நான் உங்க முன்னாடி நிக்கல.
தற்போது ஒரு நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரியில ஒரு இளைஞரை வந்து ஒரு நான்கு பேர் கத்தியால வீடியோ எப்படி பாக்குறீங்க?
முதல்ல தமிழகத்துல இருக்கிறது திமுக ஆட்சியில அடிப்படையில இருக்கிறது பெரிய பிரச்சனை வந்து டாஸ்மார்க் போதைப் பொருட்கள் நம்ம இளைஞர்களை வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு நம்ம பார்க்கணும். லா அண்ட் ஆர்டர் சுத்தமா இல்லை. முதலமைச்சருக்கு கீழே தான் கீழே தான் வரும் law and order. Law and order சுத்தமா இல்லை. அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள் தெருக்கு தெரு டாஸ்மார்க், கல்லூரி பக்கத்துல டாஸ்மார்க், பள்ளிக்கூடம் பக்கத்துல டாஸ்மார்க், ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த தெருவுல டாஸ்மார்க். நானே வந்து ஒரு ஏரியால இருந்து டாஸ்மார்க் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதுக்கு பதில் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த எலெக்ஷன் வரும்போது போதைப் பொருட்கள் சுத்தமா இருக்காது, என் ஆளுங்களுக்கு அதுல சம்மந்தம் இருக்காது, டாஸ்மார்க் நான் வந்து இருக்காது, பத்து மணிக்கு மேல உங்களுக்கு காசு வராது. தமிழக கவர்மெண்ட் வந்து டாஸ்மார்க் மட்டும் நாங்க நம்பி இருக்க மாட்டோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எத்தனை தாய்மார்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை டெய்லி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துதான் இருக்கோம். இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
மேடம், மகளிருக்கு ஆல்ரெடி திமுக வந்து ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுத்துருக்கு. அதே போல அது
எப்போல இருந்து? இல்ல நான் கேக்குறேன், எப்போல இருந்து?
கொடுத்துட்டு இருக்காங்க. தற்போது அதிமுக
எத்தனை எத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்காங்க?
மேடம் அவங்க தகுதி வாரியா மீண்டும் அதை வந்து
போன தேர்தலே ஆரம்பிச்சாங்க, சொன்னாங்க, ஆறு மாசம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. தேர்தல் வரப்போது ஆறு மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. நடுவுல இருக்கிற நாலு வருஷம் தூங்குனாங்க.
இல்லை, நம்ம நிதி நெருக்கடியில தற்பொழுது அதிமுக வந்து தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்து இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில ஆயிரம் ரூபாயே கொடுக்கக்கூடிய முடியாத சூழ்நிலை இரண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாங்க அதை சொல்ல சொல்லுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக கொடுத்துருவாங்க.
மேடம், சட்டசபை சட்டசபை இன்று வந்து கூடுகிறது. இந்த வருஷத்தோட முதல் சட்டசபை. இதில் வந்து ஆளுநர் வந்து அவருடைய முதல் உரையை துவங்குகிறார். நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா கடந்த முறை வந்து அதிமுக திமுகவினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவர் வந்து வெளியே கிளப்பிட்டாரு. அப்படி இருக்க சொல்ல இந்த வருஷம் முதல் உரையை
இந்த வருஷமும் அவங்க கிளம்புவாங்க. திமுக காங்கிரஸ்க்கு இருக்கிற ஒரே வேலை, நாங்க ஏதாவது வந்து எதிர்ப்பு தெரிய வைக்கணும். அது மக்களுக்கு சரியா இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய தமிழகத்துக்கு கரெக்டா இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து நியூஸ்ல இருக்கணும். நியூஸ்ல இருக்கிறதுக்கு நாங்க வெளிநடைப்படுவோம்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி என்டிஏ கூட்டணியில வந்து பாமக தரப்பை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் தலைவராக இருக்காரு. இப்போ அவர் வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினால் அன்புமணி மேலையும் பிரதமர் மேலையும் நாங்கள் வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு ராமதாஸ் குழுவை சேர்ந்த
அது அவங்களுக்குள்ள பர்சனல் விஷயம், அது நான் வந்து கமெண்ட் பண்ண முடியாது.